இந்த அதியமான் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுறாங்க, ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த ஒரு கதையை தான் நம்ம பெருசாக பேசிகிட்டு இருக்கோமே தவிர, thagadur யாத்திரைங்கிற ஒரு நூலில் வந்து அவரை பற்றி, அவரோட வீரத்தை பற்றி எவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்குங்கிறத இது வரைக்கும் தமிழகமே பல பேர் தெரிஞ்சுக்காத இருக்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. இந்த சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களை பற்றி தான் புலவர்கள் அதிகமாக பாடியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மூவேந்தர்களுக்கு அடுத்தபடியாக சங்க புலவர்கள் அதிகமாக பாட்டு பாடின ஒரு ஆள் யாருன்னா இந்த அதியமானை பற்றி தான் அதிகமாக பாடியிருக்காங்க. அதியமான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வள்ளலாகவும் திகழறான், மிகப்பெரிய வீரனாகவும் திகழறான். அவன் மேலே பற்றி உலகம் முழுக்க அந்த புலவர்கள் பூரா tamil கூறும் நல்லுலகு பூரா பாடுறாங்க, பெரும்புலவர் ஔவையாரும் பாடுறாங்க. அதனால் அதியமான் மேலே மற்ற எல்லாருக்குமே வந்து ஒரு அச்சம் வருது. இன்னொரு பக்கம் அவனுடைய புகழ் தமிழகம் முழுக்க பரவுது. அந்த நேரம் பார்த்து என்ன சொல்கிறாங்க, இந்த thagadur நாட்டை சுற்றி உள்ள ஒரு அண்டை நாடுகள், சிறு சிறு நாடுகள், 7 நாடுகள் ஒன்று சேர்ந்து அதியமானுடைய thagadur நாடு மேலே படையெடுத்து வராங்க. அப்படி படையெடுத்து வரும்போது அதியமான் எவ்வளோ பெரிய வலிமையானவன் பாருங்கள். உடனே என்ன பண்ணுறான், தன்னோட படைகளை திரட்டிக்கிட்டு thagadur நாட்டு உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாலேயே அங்கேயே வெளியிலேயே வச்சு அந்த 7 மன்னர்களையும் வெற்றி கொண்டு அவங்களோட அரச சின்னங்களையும் பறிச்சுக்கிட்டு அவங்கள விரட்டி அடித்து அந்த 7 நாட்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றான். இது அதியமானோட வலிமை, போர் வலிமை, அவனோட படை வலிமையை குறிக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.